Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். எல்லாருக்கும் இவ்வேளையில என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, பண கஷ்டத்திலிருந்து விடுதலை அடைய பைபிள் கூறும் ரகசிய வழிகள். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, வாழ்க்கையில மிகவும் கொடியது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பண கஷ்டம். நம்ம வாழ்க்கையில தேவையான அளவு பணம் இல்லை அப்படிங்கும்போது ஒரு விரக்தி ஏற்படுது. இப்படி பண கஷ்டத்திலிருந்து விடுதலை அடையணும்னா பைபிள்ல சில ரகசிய வழிகள் வந்து சொல்லியிருக்கு. அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கடன்ங்கிற ஒரு கஷ்டங்கள் வந்துடுது. பண கஷ்டம் வந்த உடனே அந்த பண கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கடன் எடுப்போம். அப்போ அந்த கடன் வரும்போது நம்ம நிம்மதி இழந்தவர்களா மாறி போறோம். இப்படி உங்க வாழ்க்கையில பண கஷ்டம் இருந்துட்டே இருக்கா, கடன் பாரம் இருந்துட்டே இருக்கா? அப்போ இந்த 7 ரகசிய செயல்களை, வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கும் போது அந்த பண கஷ்டம் நம்மகிட்ட இருந்து அகன்று போகும். ஆமீன், ஹல்லேலூயா. இப்போ அந்த 7 வழிமுறை, அந்த 7 செயல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ரகசிய செயல் 1, அதாவது நம்ம வாழ்க்கையில பணம் ஒருத்தங்க கிட்ட வந்த உடனே நிறைய பேர் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, இது என்னுடைய பணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சொல்லுவோமா இல்லையா? சொல்லுவோம் தானே. அப்போ அப்படி சொல்லாம இது தேவனுடைய பணம், ஆண்டவருடைய பணம், நம்ம கையில ஆண்டவர் அதை நம்ம நம்பிக்கையோட தந்திருக்கிறாரு. நம்ம தேவைகளை நிறைவேற்ற ஆண்டவர் தந்த ஒரு ஈவு. இந்த எண்ணம் வந்து நமக்கு பெருகணும். பணம் வந்த உடனே தாங்கிற ஒரு அகங்காரம் வரும்போது கண்டிப்பா அந்த பணம் நம்ம கிட்ட இல்லாம பண கஷ்டத்துல வந்து முடிவடையும். அப்போ நம்ம கையில இருக்கிற பணம் தேவனுடையது. ஏன்னா வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படுகை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. இந்த வானம் அவருடைய சிங்காசனமா இருக்கு, பூமி அவருடைய பாதப்படியா இருக்கும் போது இந்த பூமியில இருக்கிற எல்லா செல்வங்களும் அவருக்கு உரித்தானது. அப்ப நம்ம கையில இருக்கிற அந்த பணம் வர நம்மளுடைய இதுல ஆண்டவர் தந்த ஈவு. இந்த எண்ணங்கள் நமக்குள்ள வரணும், ஒரு தாழ்வான எண்ணங்கள். அப்படி நம்ம வாழ்க்கையில அந்த தாழ்வான எண்ணங்கள் வரும்போது இந்த பண கஷ்டங்கள், இந்த பணம் விரக்தி நம்ம கிட்ட இருந்து விலகி போகும்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு பண வரவு வருது அப்படின்னா ஆண்டவருக்கு தசம பாகம் கொடுக்கிறவரா இருக்கணும். நம்ம நம்ம வாழ்க்கையில பணம் கிடைச்ச உடனே நம்ம தேவைகளா நிறைவேற்றுறோம். ஆனா ஆண்டவருக்கு தசம பாகம் கொடுக்கிறோமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆண்டவருக்கு நம்ம கரெக்டா வரக்கூடிய தசம பாகத்தை கொடுக்கும் போது ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை தர வல்லவரா இருக்கிறாரு. அப்போ நம்ம ஆண்டவருக்கு தசம பாகம் கொடுக்கணும். இப்ப யோசிக்கலாம், ஆண்டவருடைய பணம் தானே, அப்ப ஏன் நான் தசம பாகம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. பிள்ளையான நம்ம ஒவ்வொருவர்கிட்டையும் தகப்பனான இயேசு கிறிஸ்து இதை எதிர்பார்க்கிறாரு. என் மகள் என் மகன் எனக்கு தசம பாகம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவது பார்க்கும் போது நம்ம சோம்பேறித்தனத்தை அகற்ற வேண்டும். ஆமீன், ஹல்லேலூயா. நான் ஆண்டவர் சமூகத்துல என் பண கஷ்டம்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணிட்டேன், ஆனா நான் எந்த ஒரு வேலைக்கும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம உட்கார்ந்து இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சோம்பேறிக்கு தனத்துக்கு நம்ம இடம் கொடுக்கிறவர்களா மாறி போறோம். நம்ம சோம்பேறித்தனத்துல இருந்து வெளியே வரணும், உழைக்க வேண்டும். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கர்த்தர் நமக்கு தருவாரு. நீ கையிடும் தொழிலை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் நம்ம கையிட்டு செய்கிற ஒவ்வொரு தொழிலையும் ஆசீர்வதித்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானங்களை நமக்கு ஆண்டவர் ஈவா தர வல்லவரா இருக்கிறாரு. அப்போ நம்ம வாழ்க்கையில சோம்பேறித்தனத்தை அகற்ற வேண்டும். ஐந்தாவது பாத்தீங்கன்னா அநியாயமான செலவுகளை தவிர்க்க வேண்டும். பாருங்க, உழைக்கிறது மட்டும் இல்லைங்க, கையில காசு ஈட்டுறது மட்டும் இல்லைங்க, நம்ம தேவையில்லாத செலவுகளை, ஆடம்பர செலவுகளை நம்ம செய்யும் போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில என்ன ஆகுது அப்படின்னா கடன்கிற ஒரு சுமை வந்து உட்கார்ந்துக்கிறது. எவ்வளவுதான் பணம் நம்ம சம்பாதிச்சாலும் அந்த பணம் நம்ம கையில நிக்கிறது இல்ல. எதனால? ஆடம்பர செலவு, தேவையில்லாத செலவுல நம்ம நம்ம பணத்தை வீணா என்ன செய்யுது, இன்வெஸ்ட் பண்றதுனால. அதனால ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். செலவு பண்ணணும், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அது தேவையானதா, நம்ம செலவு பண்ற இந்த காரியங்கள் நமக்கு தேவைதானா அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு பல முறை நம்ம அதை யோசிச்சு என்ன செய்யணும், செலவு செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நல்ல ஆலோசனைக்காரரிடம் ஆலோசனை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். அதாவது நம்ம இஷ்டத்துக்கு செலவழிப்போம், எதுக்கு செலவழிப்போம்னு தெரியாமையே ஏனோ தானோன்னு என்ன செய்வோம், கையில காசு இருந்த உடனே அதை செலவு பண்ணிடுவோம். அப்படி இல்லாம நிறைய பேர்த்துட்டு ஆலோசனை கேட்டு தனியா இருந்து கர்த்தரிடத்துல ஆலோசனை கேளுங்க.
அப்படி ஆலோசனை கேட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையில நம்ம காசுகளை செலவழிக்கும் போது நம்மளுக்கு இந்த கடன் சுமை மாறி போகும். அதுக்கு அடுத்தது விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள். ஆண்டவர் சமூகத்துல நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களையும் விசுவாசத்தோட நம்ம கேட்கும் போது, ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டு அந்த விசுவாசத்துல நம்பிக்கையில தரித்திருந்து நம்ம இருக்கும்போது, ஸ்ட்ராங்கா இருக்கும்போது இந்த பண நஷ்டம் விலகி போகும். ஆண்டவர் என் வாழ்க்கையில என்னுடைய தேவைகளுக்காக காசு தந்திருக்கிறாரு, இது அநியாயமா வேற எந்த வழியிலும் வீணா போகாது, அதுக்கு ஆண்டவர் அனுமதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மீது விசுவாசம் உள்ளவர்களா இருக்க வேண்டும். ஏழாவது பாத்தீங்கன்னா ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை நடத்தி செல்லுகிற அந்த கிருபை, அதுக்காக ஜெபிக்க வேண்டும். பணம் நஷ்டம் வராதபடிக்கு நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கிறாருல்ல, அதுக்காக ஜெபிக்க வேண்டும். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிப்பாங்க, இஷ்டத்தோட உழைப்பாங்க. ஆனா கையில பணம் வர அந்த டைம் தாங்க பணம் இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா காணாம போகும். வியாதி, அந்த வியாதியை விதைச்சு அந்த பணத்தை இல்லாம ஆக்குறது இந்த பிசாசு. அந்த பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு நம்ம கையில இருக்கிற பணம் விருதே செலவாகாதபடிக்கு நம்மளை பாதுகாக்கணும்னா ஆண்டவருடைய கிருபை நமக்கு வேணும். அந்த கிருபை நமக்கு வேணும்னா நம்ம ஜெபிக்கணும். அனுதினமும் நம்ம ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கணும். இப்படி நம்ம ஜெபிக்கும் போது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பண நஷ்டம் ஏற்படாதபடிக்கு ஆண்டவர் நம்மளை பாதுகாத்து கொள்ளுவாரு. இப்ப நம்ம பைபிள்ல
இப்போ பைபிள்ல சங்கீதம் 24ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. ஆமென், ஹல்லேலூயா. பூமியில இருக்கிற ஒவ்வொன்றும், உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு குடிகளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட உடையது. மனிதனான ஒவ்வொருவரும் நம்ம வாழ்றது அவருடைய ஈவு. ஆமென், ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு முதன்மை கொடுத்து அவருடைய ஆலோசனையின்படி நடந்து நம்பிக்கையிலே விசுவாசத்திலே தரித்திருந்து ஜெபம் பண்ணும்போது, தசம பாகங்கள் கொடுக்கும் போது, அநியாய செலவுகளை தவிர்க்கும் போது நம்ம வாழ்க்கையில பணம் நஷ்டம் ஏற்படாதபடிக்கு கர்த்தர் நம்மளை காத்து வழி நடத்துவாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா?
அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில பண நஷ்டத்தின் மத்தியில கண்ணீரோட வாழுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா, அந்த பண நஷ்டத்தை முற்றிலுமாக மாற்றி போட்டு உங்க தெய்வீக ஆசீர்வாதத்தை நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. கடன் சுமைகள் மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. பண நஷ்டம் அப்பா ஏற்படாதபடிக்கு உங்களுடைய கிருபையினால் அவங்களை தாங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில நீங்க அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பணம் நஷ்டம் ஏற்படாதபடிக்கு உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை தருவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.